மச்சான், இதான் என்னுடைய பேலஸ்.
சொல்றா. ஆஹா,
நீங்க எங்கதான் தங்க போறீங்க? இங்கதான் தங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த இடத்துல நீங்க எங்க வேணாலும் ஓடி ஆடி பாடி திரியலாம். என்ஜாய்.
அப்ப மாடியில விளையாடலாமா?
அங்க கூட என் ஃப்ரெண்டு தானே இருக்கான். இப்ப தற்சமயம் ஃபாரின் போயிருக்கான்.
ஓ
அங்கேயும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். டோட்டல் நம்ம கண்ட்ரோல் தான். ஓகே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க வாடகை கொடுக்குங்கிற அவசியம் இல்ல.
என்ன? ஏன் ஓனர் செத்துட்டானா?
கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான்.
ஏய், மாசம் மாசம் வாடகை பணம் கொடுக்குறது வக்கு இல்ல, இதுல கூட ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வண்டியா?
ஓ,
யாரா அவனுங்க? போடா வெளியே.
ஹலோ ஹலோ, ஒரு ஓனரு குடியிருக்க மரியாதையா பேச பழக்க.
ஏய், உனக்கு என்ன மரியாதை? நீ சினிமாக்காரன் தானே?
டேய் சொல்றா
என்ன பத்தி என்ன வேணாலும் பேசு. நான் நேசிக்கிற சினிமாவை கேவலமா பேசுனேன், நடக்கிறதே வேற. ஒரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கட்டப்பொம்மை நான் நடிச்சனாலதான் வீரபாண்டிய கட்டப்பொம்மை யாருன்னு இந்த நாட்டுக்கு தெரிஞ்சு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் நடிச்சனாலதான் இந்த உலகம் எப்படி இருக்குன்னு ஜனங்களுக்கு தெரிஞ்சு.
இவ்வளவு ஏன், நம்ம ரஜினி பாட்ஷாவிலே நடிச்சதுனாலே தான் ஆட்டோக்காரங்களுடைய பெருமையே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சது.
கரெக்டா சொன்னடா. நான் இங்க இருக்கனாலதான் நீ யாருன்னு இந்த தெருவுக்கு தெரிஞ்சு. Be careful.
கை பேசாத. இந்த ஜில்ஜிலிப்பா வேலைலாம் காம்பவுண்டுக்கு வெளியில வச்சுக்கோ. முதல்ல இந்த மாசம் வாடகை எடுறா.
அப்படி கேளியா, அப்படி கேளு. டேய் மச்சான், சில்லற காசு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா கொடு.
ரெண்டாயிரம் உனக்கு சில்லறையா?
அட சும்மா இருடா. டேய் குடா மச்சான்.
டேய் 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 விட்றா
டே டே
இரு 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 இரு
விட்றா,
டே ஏ பைய
இருடா இருடா
ஒண்ணே விட்றா.
கிழிச்சிடாதடா.
டேய் டேய்,
இரு.
ஐயோ,
ஆமா, இதுல எவ்வளவு இருக்கு?
ரெண்டாயிரத்தி நூறு.
இந்த நூறு படி அப்புறம் வாங்கிக்கிறேன். இந்தா, அடுத்த மாசம் வாடகை சேர்த்து வச்சுக்கியா. இதுக்கு மேல பேசப்படா நீ.
ஆமா, இவன்லாம் யாருடா? உன மாதிரி சினிமால சான்ஸ் அடி அலையிற பசங்களா? இந்த மாதிரி வெட்டி பசங்களா இருக்க கூடாது. முதல்ல வெளியே போக சொல்லு.
சூ, வெட்டி பே கட்டி பேன்னு பேசப்படாது. அவங்க ரேஞ்ச் என்ன தெரியுமா? பழனியப்ப காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்காங்க.
டேய்
சும்மா சொல்ல வேண்டிய சொல்லித்தானே ஆகணும். மந்த்லி இருபதாயிரம் ரூபாய் சம்பளம். Mind it. தள்ளு.
சார், நீங்க ப்ரொஃபஸரா? நீங்க யாருன்னு தெரியாம கொஞ்சம் மரியாதை குறைவா பேசிட்டேன். தயவுசெய்து தப்பா எடுத்துக்காதீங்க ப்ளீஸ்.
பரவாயில்லைங்க. டேய் ஏண்டா டேய், அந்த வீட்டு ஓனர் கிட்ட நாங்க ப்ரொஃபஷன் எதுக்காகடா போய் சொன்னேன்?
என்னடா
நாளைக்கு உண்மை தெரிஞ்சா நம்மள தப்பா நினைக்க மாட்டாரு.
மச்சான், அந்த ஆளு டென்ஷன் பார்ட்டி. அவன்கிட்ட வேலை இல்லைன்னு உண்மையை சொன்னோம்னா நம்மள நிக்க விட மாட்டான். அப்பயே அடிச்சு விரட்டி இருப்பான். அதனாலதான் நீங்க ப்ரொபோசர்னு ஒரு பொய்ய சொன்னேன். அது மட்டும் இல்ல, மெட்ராஸ்ல முழு உண்மையும் பேசப்படாது. பாதி பொய் பாதி உண்மையை பேசினா தான் வாழ விடுவாங்க.
இந்த வேலைக்கு ஊர்ல மாடு மேய்ச்சிருக்கோம். மச்சான் மச்சான், கோலம்லாம் அப்புறம் போட்டுக்கலாம்.
என்னடா?
அங்க பாத்தியா, எதிர்த்த வீட்டுல சூப்பரா ரெண்டு ஃபிகர்ஸ். அதுங்க யாரா இருக்கும்?
டேய், அந்த ஓனரோட தங்கச்சி சொல்ல ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க வந்திருக்காங்கன்னு அவங்களா இருக்கும்.
ஓ ஆ, அப்ப நான் ஒண்ணு பண்ணட்டுமா? நம்முடைய டீடைல்ஸ்லாம் அங்க கொடுத்துட்டு அதுங்க பயோடேட்டாவை அப்படியே அள்ளிட்டு வந்துட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், வேலையை பாரு போ.
போடா, நீ வேஸ்டரா.
டேய்
பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது, அங்க யார் யார் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதா நம்ம பண்பாடு. அத போய் வேண்டாங்கிறியே.
ஏய் மக்கு, இங்க வா.
ம், என்ன?
ஒரு கம்பி கோலம் கூட போட தெரியல உனக்கு. அங்க பார், ஒரு ஆம்பளை எவ்வளவு அழகா கோலம் போட்டுட்டு இருக்காரு.
நான் தான் கோலம்.
ஆமா, எதுக்கு ஆம்பளைங்க கோலம் போடுறாங்க? பொண்டாட்டிங்க இல்லையோ?
பொண்டாட்டிங்க பிரசவத்துக்காக ஊருக்கு போயிருப்பாங்க, அதனால ஆம்பளைங்க வீட்டு வேலை செய்யறாங்க. இது என்ன கேள்வி?
இந்த பிரச்சனைய நான் முளையிலேயே கிள்ளிடுறேன்.
டேய் வேணாண்டா.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க ரெண்டு பேரும் அவசரப்பட்டு பேசி எங்களை இன்சல்ட் பண்ணிட்டீங்க.
அப்படி என்ன பேசிட்டோம்?
எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்டாட்டிக்கெல்லாம் ஊருக்கு போயிருக்காங்க பிரசவத்துக்காகன்னு சொன்னீங்கல்ல. ஆக்சுவலா எங்களுக்கு இன்னும் மேரேஜே ஆகல, நாங்க bachelors.
Oh, very sorry.
It's all right, நான் உங்களை மன்னிச்சிட்டேன். அது மட்டும் இல்ல, நாங்க ரெண்டு பேரும் பழனியப்பாஸ் காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கிறோம். எங்களுடைய மந்த்லி சேலரி மட்டுமே மந்த்லி டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேல எகிருது.
இந்த இன்ஃபர்மேஷன்ல நாங்க உங்ககிட்ட கேட்டோமா?
கேட்கல, இருந்தாலும் நெய்பர் சொல்ல வேண்டியது எங்க கடமை இல்லையா?
கேட்காம சொல்றது கடமை கிடையாது, லூசுன்னு அர்த்தம். Get out.
இந்த ரவுடி யார் உங்க பாடி கார்டா? ஐயோ, கோயில்பட்டி வீரலட்சுமிடாது. மச்சான், அந்த சுடிதார் போட்டு மூக்கு மூலியமா ஒரு பொண்ணு இருக்குது பார், அது கொஞ்சம் சாஃப்ட் டைப். ஆனா ரெண்டு ஆள் சைஸ்ல ஒரு திமிசு கட்டை இருக்குது பார், அது சாப்பிடுற டைப்பு.
அது இருக்கட்டும், உன்னை யார் நாம ப்ரொஃபஸரா வேலை சொன்ன அந்த பொண்ணுகிட்ட சொல்ல சொன்னது?
என்ன பேச்சு பேசுற நீ? அப்படித்தான் அந்த டுபாக்கூர் அங்க பொய் சொல்லி வச்சிருக்கிறான். இந்த பாரு மச்சான், பொய் சொல்லவே கூடாது. அப்படி சொல்லிட்டோம் அதை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். அதான் நம்ம பண்பாடு, மறந்துடாத.
ஏண்டி ரெண்டு பேரும் ப்ரொஃபசர்னு சொல்றாங்க, மாசம் இருபதாயிரம் சம்பளம்னு சொல்றாங்க. ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து வேலைக்கு ஆள் வச்சுக்கலாமே. ஒருவேளை கஞ்சனுங்களா இருப்பாங்களோ?
ஆ,
சிச்சி, அப்படிலாம் இருக்காது. உலகமகா கஞ்சன்களா இருப்பாங்க.
இப்ப இதுக்கு நீ பதில் சொல்றியா இல்ல
டேய் மேடம் ப்ளீஸ் கொஞ்சம் இப்படி வரீங்களா?
அப்படியே அந்த ஸ்டண்ட் பார்ட்டியையும் வர சொல்லு.
நீரு இப்படி வா.
மேடம், நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க ஒண்ணு கஞ்ச பசங்க இல்ல.
பெர் டே டூ தௌசண்ட் செலவாகுது தெரியும்ல?
டேய், இப்ப நீங்க சொன்ன மாதிரியே எங்களுக்கு கல்யாணமா எங்க பொண்டாட்டி பிரசவத்துக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப எங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நாங்க கஷ்டப்படக்கூடாது. அதனால தான் இப்பவே நாங்க இதெல்லாம் கத்து வச்சுட்டு இருக்கோம். எப்படி?
ஆணும் பெண்ணும் சமம்ங்கிறத வெறும் வார்த்தையில சொல்ல மாட்டோம், செயல்ல செய்து காட்டுவோம். அப்படிதானடா?
எஸ்,
ஆ,
Wow, very good. உங்க பாலிசி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
it's all right. Nice meeting you Thims.
டேய், என்னடா சொன்ன? என்ன சொன்ன? மணி ஏழரை ஆகி போச்சு, இன்னும் வரல.
என்ன வரல?
இடியட், காபி சாப்பிட்டா தான் வரும்னு சொன்னேன்ல.
கருமண்டா.
அவன் மறந்துட்டான், கத்திட்டு இருக்காத விடுறா.
என்ன மருந்து?
கேர்ள்ஸ் இருக்காங்க, பார்த்து பேசுறான்.
கேர்ள்ஸா?
அங்க அங்க.
Where are the girls? Wow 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 wow, super figure, super girls.
Sir sir நான் சொன்னல ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்கன்னு, அது இவங்க தான், பெரியக்கா சின்னக்கா.
Oh sisters, ah our relation.
Hi, no touching, only talking.
Okay okay, I am very sorry.
Hi hi, it's all.
அக்கா, நான் சொன்னல எங்க வீட்ல ஹீரோ சார் இருக்காருன்னு, இவர்தான்.
ஓ வணக்கம்.
ம் ம்
ஹாய்.
இவர்தான் என்ன மூணே மாசத்துல ஹீரோயின் ஆக்குறேன்னு சொல்லிருக்காரு.
மூணு மாசம் வேணா ஆக்குவான். ம்.
அஜித், விஜய் எல்லாருக்கும் டியர் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ
அது மட்டும் இல்லம்மா, இந்த ரஜினி கமல் இருக்காங்கல்ல, அவங்க என் கூட சேர்ந்து ஆக்ட் பண்ணணும்னு ஒரே டார்ச்சர்.
வாவ்.
டேய், ஒரு ஹீரோவும் டைரக்டர் இருக்க பார்த்து துப்பவனா பாத்தி
சார், சார், நாங்க ஷூட்டிங் வந்து அவங்களெல்லாம் பார்க்கலாமா?
ஷூட்டிங் பார்க்கணும், அவ்வளவுதானம்மா?
ஆ
நீங்க என்னைக்கு ஷூட்டிங் பார்க்கணும் சொல்லுங்க, நான் அன்னைக்கே ஷூட்டிங் வந்துக்கிறேன்.
சார், ஆட்டோகிராஃப் ப்ளீஸ்.
ஆட்டோ கிராக் என்னடா?
கையெழுத்துறா மூதேவி.
ஓகே ஓகே, போடலாமே போடலாமே. அம்மா பேனா இருக்கா?
உங்க பாக்கெட்ல இருக்கே.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
கருமம்.
டேய் கொஞ்சம் குனி குனிடா.
எதுக்கு
ஆ
சொந்தக்காரங்களுக்கு லெட்டர் எழுதுறியா? என்னடா
இந்தம்மா.
Thank you sir.
Okay bye, see you.
Okay, thank you.
See you.
Okay பரவாயில்ல.
ஏய் நில்றா டுபுக்கு. ஏன்டா உன் மனசுல நீ என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
என்னடா?
வந்ததுல இருந்தே ராங்கா பேசிட்டு இருக்கிற நீ. ஏன்டா நீ ஒரு ரெண்டாம் கிளாஸ் ஃபெயிலு, நாங்கெல்லாம் படிச்ச பட்டதாரிங்க, என்ன குனிய வச்சு முதுகுல கையெழுத்து போடுறியா நீ?
டேய், சினிமாவுக்கு படிப்பு தேவையில்ல, இமேஜ் தான் முக்கியம். உனக்கு காமராஜர் வீடு தெரியுமா?
தெரியாதே.
ராமராஜர் வீடு?
நம்பர் மூணு வஉசி தெரு கோடம்பாக்கம்னு குழந்தை கூட சொல்லுடா.
That is cinema. Out country brute.